சோபிகை சொன்ன கதையை கேட்டதும் ராஜா விக்ரமசேனன் ரொம்ப யோசனையில் ஆழ்ந்துட்டார். அப்போ ஆண்கிளியான விதேகன் நக்கலா சிரிச்சது. மன்னா, அந்த பெண்கிளி சோபிகை சொன்னதெல்லாம் சும்மா ஒரு கதை. ஆனா உண்மையான பொண்ணுங்க புத்தி நிலையே இல்லாம இருக்கும். காமத்துக்காக என்ன வேணா செய்வாங்க. அதுக்கு ஆதாரமா நானும் ஒரு கதை சொல்றேன் கேளுங்க அப்படின்னு விதேகன் சொல்ல ஆரம்பிச்சது. விதேகன் சொன்ன கதை. கமலபுரம்னு ஒரு ஊர்ல சோமதத்தன்னு ஒரு வியாபாரி இருந்தான். அவன் தன் மனைவி சீமந்தினி மேல உயிரா இருந்தான். அவளும் பார்க்க ரொம்ப அழகா இருப்பா. ஒரு வாட்டி வியாபாரத்துக்காக வெளியூர் போகும்போது பொண்டாட்டியையும் வண்டியில கூட்டிட்டு போனான். போற வழியில அடர்ந்த காடு, வழி தவறிட்டாங்க. கையில இருந்த சாப்பாடு தண்ணி எல்லாம் தீர்ந்து போச்சு. தாகத்துல சீமந்தினி துடிச்சு போயிட்டா. தண்ணி தண்ணின்னு கத்துறா. சுத்தி எங்கேயும் தண்ணி இல்ல. பொண்டாட்டி தாகத்துல செத்துருவாளோன்னு பயந்து சோமதத்தன் யோசிக்காம தன் தொடைய கத்தியால அறுத்து வழிஞ்ச ரத்தத்தையே அவளுக்கு குடிக்க கொடுத்தான். கணவனோட ரத்தத்தை குடிச்சு அவ பொழைச்சுக்கிட்டா. வலிக்கிறதையும் பாக்காம அவள தோள்ல தூக்கிட்டு அந்த காட்டை கடந்தான். ஒரு ஊர் சத்திரங்கிட்ட அவள உட்கார வச்சுட்டு இவன் சாப்பாடு தேடி போனான். அப்போ அங்க கை கால் சூம்பி போன ஒரு நொண்டி பிச்சைக்காரன் பாடிக்கிட்டு இருந்தான். என்ன விதியோ, அவன கண்டதும் சீமந்தினிக்கு அவன் மேல தீராத ஆசை வந்துருச்சு. சாப்பாடு வாங்கிட்டு வந்த புருஷனை பார்த்து மனசுக்குள்ள, எனக்கு இந்த நொண்டி மேல ஆசை வந்துருச்சு, இவரத்தான் இனி நான் பாத்துக்க போறேன்னு முடிவு பண்ணிட்டா. அன்னிக்கு ராத்திரி களைப்புல சோமதத்தன் அசந்து தூங்கினான். இதுதான் சந்தர்ப்பம்னு நினைச்ச சீமந்தினி தன் உசுர காப்பாத்த ரத்தத்தையே கொடுத்த புருஷன தூக்கத்தோட தூக்கிட்டு போய் பாழடைஞ்ச கிணத்துல தள்ளி விட்டுட்டா. அப்புறம் அந்த நொண்டிய ஒரு கூடையில வச்சு தூக்கிட்டு ஊருக்குள்ள போனா. ஐயோ, என் புருஷன் கால் ஊனமானவர், நான் தான் அவரை சுமந்து காப்பாத்துறேன், என் மாதிரி பத்தினி உண்டான்னு சொல்லி ஊரை நம்ப வச்சா. மக்களும் அவளை பத்தி பெருமையா பேசுனாங்க. ஆனா கிணத்துல விழுந்த சோமதத்தன் சாகல. அந்த பக்கம் போன சிலரால காப்பாற்றப்பட்டு அந்த ஊர் ராஜா கிட்ட நல்ல பேர் எடுத்து மந்திரி ஆயிட்டான். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த ஊருக்கு பத்தினி வேஷம் போட்டுட்டு சீமந்தினி பிச்சை எடுக்க வந்தா. அவளை கண்டுபிடிச்ச சோமதத்தன் அவளை கூப்பிட்டு விசாரிச்சு அவ செஞ்ச துரோகத்தை எல்லாருக்கும் முன்னாடி அம்பலப்படுத்திட்டான். கதைய முடிச்ச விதேகன் கிளி சொல்லுச்சு, மன்னா, தன் தாகத்தை தீர்க்க ரத்தத்தையே கொடுத்த புருஷனை கொன்னுட்டு ஒரு நொண்டிக்காக துரோகம் செஞ்சாளே சீமந்தினி, இவளை விட மோசமானவங்க உண்டா? அதான் சொல்ற, பொண்ணுங்கதான் ரொம்ப மோசம். கதைய சொல்லி முடிச்ச வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து, மன்னனே, ஆண் கிளி ஒரு கரை சொல்லுச்சு, பெண் கிளி ஒரு கரை சொல்லுச்சு, ரெண்டுலயும் துரோகம் இருக்கு. ஆனா நாகதத்தன் சீமந்தினி இதுல யார் செஞ்சது பெரிய பாவம்? யார் ரொம்ப மோசமானவங்க? வேதாளமே, நாகதத்தன் செஞ்சதுதான் பெரிய துரோகம். ஏன்னா சீமந்தினி காமம்ங்கிற உணர்ச்சிக்கு அடிமையாகி புத்தி தடுமாறி தப்பு செஞ்சா.
அது மனசுல ஏற்படுற ஒரு பலவீனம். ஆனா நாகதத்தன் அப்படி இல்ல. தனக்கு பசி பட்டினின்னு வந்தப்போ சோறு போட்டு அடைக்கலம் கொடுத்து தன் மகளையும் கட்டி கொடுத்து வாழ்வு கொடுத்தார் அந்த பெண்மணியின் தந்தை. வெறும் பணம் நகைங்கிற பொருளாசைக்காக தன்னை காப்பாத்தின குடும்பத்தையே அடியோடு அழிச்சான் நாகதத்தன். உணர்ச்சியால செய்யற தப்ப விட திட்டமிட்டு செய்யற நன்றி மறந்த துரோகம்தான் உலகத்திலேயே பெரிய பாவம். அதனால நாகதத்தன் தான் ரொம்ப மோசமானவன். விக்ரமாதித்தன் வாய் திறந்து சரியான பதிலை சொன்னதும் வேதாளம் மறுபடியும் முருங்கை மரத்துல போய் ஏறிக்கிச்சு.